சார், அடுத்து வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி இது. Layout appeal அப்படின்னு சொல்லுவாங்க, மனைப்பிரிவு மேல்முறையீடு அப்படின்னா அது என்ன? அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க சார்.
நகர் ஊரமைப்பு இயக்ககத்தால் விதிக்கப்பட்டுள்ள அந்த விதிகள், வகுக்கப்பட்டுள்ள அந்த விதிகளின்படி கரெக்டாக ஃபுல் ஸ்பேஸில் உங்களுடைய ஆவணங்கள் எல்லாமே இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதல் Layout approval வாங்கிடலாம். ரைட். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியுது, உங்களுக்கு வரக்கூடிய அணுகு சாலை வந்து அந்த 7 மீட்டர் 23 அடி அகல சாலை இருக்கணும் அப்படிங்கிறது விதி. இதில் உங்களுக்கு வந்து 6.5 மீட்டராக தான் இருக்குது. உங்களுடைய வந்து அணுகு சாலை வந்து 6.5 அவ்வளோதான் இருக்குது, இல்லை 20 அடி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். அதுக்கு கிளாஸ் இருக்குது. கவர்மெண்ட்டில் வந்து நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் வீட்டு வசதித்துறையில் கிளாஸ் இருக்குது. இதுக்கு சேர்மன் வந்து செயலாளர் வீட்டு வசதித்துறை. இதை நீங்கள் வந்து அப்பீல் போகலாம். நீங்கள் அப்பீல் வந்து இந்த மாதிரி எனக்கு 6 மீட்டர் தான் இருக்குது, திக்லி டெவலப்மெண்ட்டு, சுற்றி இடங்கள் வந்துருச்சு, என்னால் வந்து 6 மீட்டர் தான் எனக்கு வரக்கூடிய அணுகு சாலை இருக்குது, அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியல, என் இடத்த சும்மா வச்சுருக்க முடியல, இதை நான் மனைப்பிரிவாக பிரிக்கணும்னா நீங்கள் வந்து விதிகளின்படி, வகுக்கப்பட்டுள்ள விதிகளின்படி உங்கள் ஆவணங்களை ஃபுல்லாக சேர்த்து நீங்கள் தாராளமாக அப்பீல் போகலாம். அந்த அப்பீலில் அரசு எடுக்கும் முடிவு அது ரொம்ப எளிமையாகவும் இருக்குது. சில இதெல்லாம் வந்து நிறைய அப்ரூவல்ஸ்லாம் ஆயிருக்கு. அரசு எடுக்கும் இறுதி முடிவின்படி உங்களுக்கு அனுமதி கிடைக்கும். அவங்க அதுக்கு தனியாக பார்ப்பாங்க, உங்கள் இடம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, எப்படி இருக்குது, டெவலப்மெண்ட்லாம் எப்படி இருக்குது, இனிமேல் உங்களுக்கு வேறு ஏதாவது பக்கத்தில் ஏதாவது பிளாட் இருந்து அதை எடுத்து அது 23 அடியாக மாற்றலாமா, இல்லை இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்களும் வந்து எல்லாமே வந்து கூராய்வு செஞ்சு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இது மாவட்ட நகர ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் வந்து இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட்லாம் கேட்பாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லை டெப்டி டைரக்டர் இல்லை ஜாயின்ட் டைரக்டர்ஸ்லாம் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு தான் அப்பீலில் உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அதை நீங்கள் மேல்முறையீடு தாராளமாக செய்யலாம். அது உங்கள் உரிமை, அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எடுக்கிற முடிவு வந்து அரசை பொறுத்தது. அரசு கொடுத்தா அனுமதி தாராளமாக பெறலாம்.
சார், அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், நம்மளோட DTCPL layout approval என்னென்ன காரணங்களுக்காக மறுக்கப்படுகிறது?
டிடிசிபியில் Layout approval அனுமதி பெறுவதுங்கிறது வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் பெறுவது வந்து ரொம்ப சுலபமான விஷயம்தான். ஆனால் அதை வந்து கடினம்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு வருவாய்த்துறை ஆவணங்கள் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், ப்ராப்பராக இருக்கணும், ஃபுல் ஸ்பேஸில் இருக்கணும். உங்கள் நிலம், நிலத்தோட அளவு, பட்டாவில் இருக்கக்கூடிய குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த அளவு, இது ரெண்டும் மேட்ச் ஆகணும். ப்ளஸ் புல வரைபடம். இந்த புலை வரைபடம் வந்து உங்களுடைய நிலத்தோட புலை வரைபடம் எஃப்என்பின்னு சொல்லுவாங்க, அது கரெக்டாக அதில் இருக்கணும். 4 மால் சுற்றி அடுத்தடுத்த நிலம், இப்போ வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இது வந்து அழகாக வந்து சர்வே நம்பர் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ என்னென்னா நகர் ஊரமைப்பு இயக்கம் எப்படி எடுத்துக்கிறோம்னா, உங்கள் பட்டால ஒரு அளவும் உங்களோட பதிவு கிரையாவண சொத்து ஆவணத்தில் இருக்கக்கூடிய அந்த விஸ்தீரணமும் பட்டால இருக்கிற விஸ்தீரணமும் ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே வந்து டெவலப்மெண்ட்டுக்கு போயிடலாம், மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு போயிடலாம். ஒருவேளை இதில் எது கம்மியாக இருக்கோ அதை தான் நகர் ஊரமைப்பு இயக்கம் எடுத்துக்கிறோம். இதில் ரிஜெக்ட் பண்ணுறாங்க, மனைப்பிரிவை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் வந்து நான் லேஅவுட் அனுப்பிச்சி விட்டேன், நான் வந்து லேஅவுட் அப்ளை பண்ணேன், எனக்கு தரலை அப்படின்னா உங்களுடைய அணுகு சாலை கம்மியாக இருந்திருக்கலாம். 7 மீட்ரு, அதாவது 23 அடி அகல சாலை இருக்கிறதுக்கு பதிலாக குறைவாக இருந்திருக்கலாம். இல்லை உங்கள் வருவாய் ஆவணங்களை பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை லீகல் ஒப்பீனியனில் பிரச்சனை இருந்திருக்கலாம். அதாவது ஆவணங்களோட தொடர்ச்சி முன்பகுதியில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் நகர ஊரமைப்பு இயக்ககத்தில் வந்து உங்களுடைய வந்து கோப்பு நிராகரிக்கப்படும். இல்லைன்னா சான்ஸே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையாக அரசு வந்து இதை ஈஸியாக பண்ணியிருக்காங்க, அழகாக பண்ணிடலாம்.